இதில் பாதி இறங்கிச்சா
ம்.
வேஸ்ட்டாக போச்சுப்பா.
ஐயோ! அந்த தகடுல எடுக்க முடியாதா குருஜி?
ம் எது எடுத்து நான் எங்கே அந்த கொம்பு எங்குது, குச்சி எங்குது? ம்
நான் குருஜி வரல. குருஜி இதில் எடுக்கிறீங்க என்ன?
கத்தி கத்தி கம்மா இல்லை கல் அது கம்னுரு. உள்ள மைய வருது. ஐயோ அந்த பூச்சியெல்லாம் உள்ள
இதை நீங்கள் அப்படியே கொடுத்துருங்க போகிறீங்க அப்படின்னு நினச்சேன் நான். மொத்தம் போடுறதுக்கு தான் எடுக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல.
ஏய் முடியாதுப்பா அதெல்லாம். சப்போஸ் அவங்க வெளியே போகிறாங்க பார்த்தியா, இப்போ சூனியம் எடுக்க போகிறாங்க, பில்லி சூனியம் ஏவ சூனியம் எடுக்க போகிறாங்க பார்த்தியா, எடுக்க போகும்போது அவங்க நம்ம சிஷ்யர்னா எல்லாம் எப்போ எனி டைமு வந்து அவங்க சாமியை பார்த்து கிடப்பாங்க.
ம்.
சொல்லு, போய் மை எடுத்து கிடக்கணுமா, மை எடுக்கணும், அதை பண்ணணும் இதை பண்ணணும்.
ம். எப்பவுமே அந்த காப்புலேயே இருக்கட்டும்னு சொல்லிடுறேன்.
ஆமாம், இப்போ பில்லி சூனியம் ஏவல் சேவல் எடுப்பதற்கு இது பயன்படுத்திக்கலாம். ம் சீ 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 பாட்டு வேறு ஞாபகம் வருது.
குருவே சரணம். குருபாதம் பண்ணுகிறேன்.
இப்போ நம்ம நம்ம இப்போ வந்து நம்ம ஹீட் பண்ணோம்னா வச்சுக்க, அப்படியே ஹீட் ஆகி அப்படியே உள்ளே ஊற்றிக்கும்.
ம். ஓ!
புரியுதா?
ம்.
இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் ஐடியா.
ம்.
மூளை தெரிஞ்சுக்கணும். மூளை இருக்குதா? முடி வளர்த்தா மட்டும் வராது, பத்தாது, மூளை வளரணும். தெரிஞ்சுக்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்கோ சரியா?
சரி.
அதே போல் எப்பவுமே சரி, யாருக்கும் சரி, நம்ம வந்து என்ன பண்ணோம்னா இது போட்டக்கூடாது.
என்ன குருஜி? குருஜி இப்போ ஹீட் பண்ணுறீங்களா? அந்த பூச்சி செத்துறாதா?
சாப்பிடா பிரச்சனை இல்லைப்பா. செத்தனா போதும், உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஒன்றும் ஒன்றும் ஆகாது. சாப்பிட்டோம்னா போ பாரு. இப்போ வந்து இங்கே இங்கே தொட, இங்கே தொட, இங்கே தொட, இந்த தொட, ஹீட் ஆகி உள்ளே போது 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 தொடு, ஒன்றும் ஆகாது, சாக மாட்டேன்.
ஆ. ஆமாம் குருஜி போகுது.
ஆ உள்ளே போதா? அப்படி தான் பண்ணணும். இவ்வளோ ஐடியா இருக்குது பாரு. அப்போது ஏன் தெரிஞ்சுக்கணும் சரியா?
ம்.
சீ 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 சீ.
குருஜி என்னதுன்னு கேட்குறாங்க இதை.
இதுவா மாயாஜாலம் பண்ணுறதுக்கு, குறி சொல்கிறதுக்கு, கட்டு காட்டுறது, சாவடிக்கிறது, தூக்கு போட்டு எல்லாமே பண்ணுறதுக்கு, எல்லாமே எல்லாமே ஆளினால் சிஷியருக்கு பண்ணுறோம்.
அஷ்டகர்மம்.
ஓ பா
நீட்டாக இருக்குது.
ம்
பயிற்சி பிப்ரவரி டூ தானே குருஜி?
ம்
எப்போது பயிற்சின்னு கேட்டிருக்கான்.
பிப்ரவரி ரெண்டு, அதாவது அடுத்த ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு பயிற்சி. எல்லோரும் வந்துடுங்க. இப்போ வரேன். இப்போ மீதி வந்து இதில் ஊற்று போகிறேன். இப்போ இப்போ ஊற்ற ரெடு ரெடு ஊற்று போகிறேன். பத்து தேர்தா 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 அவ்வளோ வேறு உள்ளே போகிறது உள்ளே போயிடும்.
ஆ குருஜி தெரியுது தெரியுது. ம். அது பொறுமையாக உருகி ஊற்றுவாங்க.
மீதி மீ ஆமாம், மீதி ஊறிது, மீதி ஃபுல்லாகிட்டு இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் தான் இது.
ஓ ரொம்பிட்டு இருக்கு ஃபுல்லாக.
ஆமாம், அதான் அதான் இனிமேல் தான் மறுபடியும் எடுத்து வருதா?
அப்போ இந்த பக்கம் குருஜி, இந்த பக்கம். ம் ம் ம்
எவ்வளோ ஃபுல்லாக இருந்துச்சு, இப்போ உள்ளே போயிடுச்சு. அப்போது தெளிவாக கட்டுக்கோ.
ம்
தலைச்சம்புள்ள கொடிலாம் யாரும் அடிக்கக்கூடாது. அப்புறம் மடிச்சாச்சிக்க நமக்கு சந்தானம் பட குழந்த பிறக்காது.
ம். ஓ அதுக்கு பதிலாக வேறு எதனா அது போட முடியாது குருஜி.
ஆஹா, தலைச்சம்புள்ள கொடி போட்டே தரணும். இப்போ ஃபுல்லாக ஆச்சா, ஃபுல்லாக ஆச்சு, அப்போ ஃபுல்லாக ஆச்சு. அப்போ இப்போ என்ன பண்ணோம்னா, இப்போ நம்ம ஹீட் பண்ணணும்.
ம் ஃபுல்லாகிடுச்சு ஃபுல்லாகிடுச்சு.
ஹீட் பண்ணோம் உள்ளே உள்ளே போயிடும். புரியுதா?
ம்.
அப்படியே இப்படி பண்ண பண்ண மறுபடியும் உள்ளே போயிடும்.
அப்படியே உருகி உள்ளே போய்டும் அப்படியே.
ஞாபகம் வச்சுக்கோ. ஆ,
ம் சரிங்க. ஐயா கருப்பசாமி தீட்சை தருவீங்களான்னு கேட்டிருக்கோம்.
கருப்பு சாமி தீட்சை வந்து வாங்கிக்கோங்க. வாங்க ஐயா, எப்போ வர்றீங்க? பயிற்சிக்கு வாங்க எல்லாரும். வா, இப்போ வந்து என்ன பண்ணணும் நம்ம?
ம். என்னாச்சு?
ஓ ஹீட் ஆகுது, ரொம்ப ஹீட் ஆகுது.
ஆஹா.
அந்த இது உள்ளே ஃபுல்லாக அதிகமாக உள்ளே போயிருக்கு இல்லையா?
ஆ.
இப்போது மெழுகு வச்சு அடைச்சிட்டு கொடியை உள்ளே இறக்க வேண்டியது தான்.
ம்.
குருஜி இது இது வேஸ்ட்டாக போகுதுல உள்ள.
ஐயோ கீழே ஊற்றுது. ம்
அவ்வளோதானே குருஜி, ஃபுல் ஆயிடுச்சு, ஃபில் ஆயிடுச்சு.
இதில் கொடி போடணும். இதில் கொடி தொ தலச்சமில்ல கொடி உள்ளே போடணும். தொப்புள் கொடி.
ம்.
இப்போ நம்ம என்ன பண்ண, போட்ட பிறகு மெழுகு வச்சு அடைச்சிடணும்.
இப்போ இது அவ்வளோதான்.
ஆஹா அவ்வளோதான் அவ்வளோதான் போயிடுச்சு, பாதி போதும். உள்ளே அந்த பூச்சி போட்டிருக்கிறோமா, பூச்சி போட்டிருக்கிறோம்.
ம்.
உள்ளே சரக்கு ஏற்றிக்கிறோமா.
ம்.
இப்போது மீதி சரக்கு வச்சுக்கேன், மீதி சரக்கு இது உள்ளேயும் கூட போடலாம், பிரச்சனை இல்லை.
ம். ம். ஏன்னா இந்த பக்கமும் இது கேப் இருக்குல்ல குருஜி.
புரியுதா? இந்த பக்கம் தான் நம்ம இந்த பக்கம் தான் நம்ம வந்து பூச்சி இது கொடி போடல நம்ம.
இந்த பக்கம் கொடி போட்டுருங்களா?
ஆமாம், தொப்புள் கொடி போடணும்.
ஓகே. ஓ சரி சரி.
ஃபுல்லாகுது.
நான் இந்த பக்கமே இறக்குவீங்கன்னு நினச்சேன்.
ம் ரெண்டு பக்கம் போடணும் இல்லையா?
ஆஹா.
புரியுது. Thank you. என்ன எரியுது?
குருஜி உங்ககிட்ட தீட்சை வாங்கிய பயிற்சிக்கு வரலாமான்னு கேட்டு.
பயிற்சி எப்போது வரும்போது என்னென்ன கொண்டு வர வேண்டும் அதை சொன்னால் நான் கொண்டு வருகிறேன். ஐயா பயிற்சி வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி ரெண்டாம் தேதி பிப்ரவரி ரெண்டு அன்றைக்கி தான் பயிற்சி. அன்றைக்கி எல்லா சிஷ்யரும் வந்துடுங்க. காசுக்கு யார் வரீங்களோ அவங்க ஆதார் கார்டு ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வந்துடுங்க சொல்லிட்டேன். பயிற்சி கட்டணம் வந்து எரியுது. டா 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 டா. இல்லை இல்லை ஏட்டு ஏட்டு நம்மளுக்கு வருது இல்லை.
பாப்பேன்.
அப்பா மனுஷன் கையில் ஊற்றிச்சு பார்த்தியா சூடாகி.
ம். <laughs> குருஜி.
ம் சொல்லுப்பா சொல்லு.
ம். இந்த மாதிரிலாம் எனக்கு வாசனை வந்துருக்கு குருஜி.
What
ஒரு தீய சக்தி நம்மகிட்ட வரப்போ வந்து இல்லை வந்துருக்கு குருஜி எனக்கு.
அதிரே குரு பிரசாத் நலமா இருக்கிறீங்களா? ம் இப்படி
குருஜி பாட்டு பாருங்க.
இப்படி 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 இப்படி. அதனால் எப்போதுமே சரி, நம்ம ஒரு வேலை செய்கிறோம்னா சந்தோஷமாக பண்ணணும்.
ம். முழு மனசோட பண்ணணும்.
ஆமாம், அவன் சொல்கிறான் இவன் சொல்கிறான் சொல்லி எப்பவுமே நம்ம வந்து செய்யவும் கூடாது.
ம்.
சொந்த பந்தத்தை முதல்ல நம்பவே கூடாது. ஞாபகம் வச்சுக்கோ.
கண்டிப்பாக குருஜி.
கண்டிப்பாவா? அனுபவம் பேசுறது அதிகமாக.
அனுபவம் தான் குருஜி.
நான் சொந்த பந்தம் அப்படிலாம் இல்லையாப்பா. இப்போ தண்ணி மாதிரி வருதா? இப்போ தண்ணி மாதிரி வருதா?
ம். ஆமாம் குருஜி, ஆமாம்.
இப்போ இந்த தண்ணியை தானே உள்ளே ஊற்றணும், உள்ளே கட்டி ஆகிடும்.
ஆஹா.
ஆ விரி
ஐயோ குருஜி, எந்த பக்கம் ஊத்துறீங்க?
கயிறு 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 நான் இதில் ஊற்றிடுது. இப்போ
குருஜி கை பத்திக்க போகுது பார்த்துங்க.
அத்தியா ஏ இரும்பு பாத்திரமா டப்புன்னு பண்ணிடலாம்பா.
என்ன குருஜி?
இது பிளாஸ்டிக் ஆயத்தை உரியிடும்.
ம்.
இதே இரும்பு வச்சுக்கோங்க பட்டுன்னு பண்ணிடலாம்.
ஆமாம்.
அந்த டிக்கில் போய் அந்த கொடி ஏற்றணும். ப்ளீஸ் ப்ளீஸ் ஏன்டா ஏன்டா ஏன்டா. ஐயா மாந்திரி மாந்திரீகம் கற்றுக்கணும் ஆசையாக இருக்கிறது மனோஜ். ஆனால் வீட்டில் இருப்பவர் மாந்திரிக கற்றுக்கொள்ள வேண்டாம் என்று சொல்கிறார்கள். அவர்களை சம்மதப்படுத்த ஏதாவது ஒரு முறை இருக்கிறதா? அம்மா அப்பா மனைவி பிள்ளைங்க எல்லாருமே அனுமதியோடு மாந்திரிகம் கற்றுக்குங்க, அதான் நல்லது. எல்லாம் கற்றுக்காதீங்க, கற்றுக்க முடியாது. அது த்ரீ புரியுது.
பயமாக இருக்குது குருஜி பார்க்குறது.
ஆ அட்டாட்டா
என்ன குருஜி கையில் எடுக்கிறீங்க?
என்ன கேட்கத்தனா இப்போ இது நம்ம சாத்தா புதுசு. இதாக வந்து தலசி முல்லை கொடி.
படம் போடுதா குருஜி?
ஏய் குழந்தையிலேருந்து வரது குழந்தைக்கு பற்றியா துப்பு கொடுக்குறது பற்றியா?
ஆ ஆ.
அது தெரியுதா?
இந்த கருப்பாகுது குருஜி இது.
அது அறிவு கட்ட வேணாம். மைக்குதுப்பா, My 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 தரிக்கிறோம்ல.
மயிலா? மையா? ஆஹா.
இந்த பாரு சரிதா, எவ்வளோ வேலை இருக்குது பாரு.
ம்.
நம்ம இவ்வளோ வேலை பண்ணணும். அம்மா இல்லை கல்லா போச்சு. அது இந்த காப்பு எதற்காக உபயோகிக்கணும்னு வச்சிங்களேன், பில்லி சூனியம் ஏவல் செய்வினை இதெல்லாம் வந்து போக்குறதுக்காக இதை நம்ம காப்பை நம்ம பயன்படுத்தணும். பில்லி சூனியம் ஏவல் செய்வினை எதுவாக இருந்தாலும் சரி நம்ம போ செய்யலாம். பேய் பிசாசை வர வைக்கலாம், சாமியை வர வைக்கலாம், எல்லாம் வர வைக்கலாம், அடிச்சு நவுத்தலாம், எல்லாத்தையும் நவுத்தலாம். இப்போது இதில் ஊற்றணுமா? இதில் ஊற்றிட்டு சார் புரியுதா சார்?
ம். புரியுது குருஜி.
புரியுதா?
ம்.
என்ன புரியுது சொல்லு பார்க்கலாம். என்ன புரியுது சொல்லு.
அந்த மை அப்படியே எடுத்து உருகி ஊத்திருக்கணும்.
அது என்ன பண்ண மாதிரி எதுக்காக யூஸ் வருது?
சாமி வர வைக்கிறது பேய் பிசாசு.
சாமி வயசு என்ன பண்ண போகிற?
குறி சொல்றதுக்கும்.
குருசு என்ன என்ன பண்ண போகிற நீ?
<laughs> தெரியல குருஜி.
டேய்
சொல்லுங்க குருஜி.
ஆனால் நாசமாக போனவனுங்களா நான் வச்சு என்ன பண்ண போனோம் சாமி?
<laughs>
ஐயா திருச்செந்தூர் முருகன் கோவில் கடலில் வெள்ளம் வர போகிற போகிறையா அனைவரும் சொல்கிறார்கள் ஐயா, இது உண்மையா ஐயா? கொஞ்சம் சொல்லுங்க ஐயா. திருச்செந்தூர் யார் கோயில் அது?
முருகர் கோயில் குருஜி.
முருகர் கோயில் அது? ஏங்க நான் இது வரைக்கும் நான் போனதே இல்லைங்க.
<laughs>
பார்க்க நைட் நான் பார்த்து சொல்லிடுறேன், கண்டிப்பாக பூஜையில் பார்த்துட்றேன். ஏ கொதிக்குது பாரு, கொதிக்குது கொதிக்குது கொதிக்குது.
கொதிக்குது குருஜி.
ஐயோ ஐயோ. இல்லை கொதிக்கட்டும் கொதிக்கட்டும் கொதிக்கட்டும்.
மை கொதிச்சு பாக்குறேன்.
வை வச்சு தான் பார்க்குறியா?
ம்.
ம். அப்பா நன்றி. தாப்பா கொடுப்பா. சொல்லவே உமக்கு வார்த்தை. ஒரு குரு என்பது யார் தெரியுமா?
ம்.
சிஷ்யர்களுக்கு மறைச்சி எதுவும் கற்றுக் கொடுக்கக்கூடாது.
வெளிப்படையா, பிராக்டிகலா.
ஆமாம், அதான் குருநாதர். அப்போல்லாம் குருகுலத்தில்
வருஷ கணக்குல வெயிட் பண்ணணும் குருஜி.
ஆமாம் கொடுமை பத்துவாங்க.
ம்.
கொடுமை பற்ற மாட்டாங்க. அதான் வந்து பயிற்சி அதுதான். சும்மா நான் போய் நம்ம அம்மா இப்போ போய் நம்ம அதான்ப்பா இப்போ நம்ம என்ன தெரியுமா பண்ணுறோம், போகிறோமா ஏதோ சாமியார்ட்ட போகிறோம், ஏதோ பொருள் கொடுக்குறாங்க, வாங்கிக்க நம்ம பணக்காரன் ஆயிடணும்.
அதெல்லாம் ஒரு டெஸ்ட்டு. அதுல பாஸ் பண்ணா தான் நம்மளுக்கு. ம்.
மாந்திரிகம் கற்றுக்க ஆசைப்படல யாரும், புரியுதா?
ம்.
போனால் ஒரு பொருளை வாங்கணுமா, சம்பாரிச்சோமா, ஒரு பொண்ணு அழகான பொண்ணை வசியம் பண்ணோமா, நான் என்ன வேலை முடியணும்?
வேல முடிஞ்சுதா அப்படின்னு இருக்காங்க. இல்ல அவங்க அவங்க எதிர்பார்க்கிறது முடிஞ்சுதா அப்படின்னு தான் இருக்கிறாங்க. ஒரு ஈடுபாடு இல்லன்ற.
ஆ உனக்கு ஈடுபாடு இருக்குதா?
எனக்கு இருக்குது குருஜி.
இருக்கத்தான் ஏன் போனா அப்பனா?
என்ன குருஜி?
ஏன் போன முதல்ல?
எங்க குருஜி போன?
அவங்ககிட்ட ஏன் போனா?
குருஜி அந்த ஆளு வந்து காசு வாங்கிட்டான் குருஜி என்கிட்ட.
காசு வாங்கிட்டானா?
ம்.
செருப்பாடி தந்தால
ஐயோ! குரு குரு ஸ்தானத்துல இருக்காரு குருஜி.
குரு சொன்னதா ஏமாத்தா குருவா? புரியுது. நான் எப்போ சொல்கிறேன் நான்?
ம். நீங்க ஒரு வார்த்த சொல்லுங்க குருஜி. நானு.
யார? அந்த ஆளுக்கிட்டியா?
நீங்க என்ன ஆ ஆ நீங்க என்ன சொல்றீங்களோ செய்றேன்.
ஆ தப்பு அது. அப்படி மட்டும் எப்பவுமே ஒரு எண்ணம் வந்துடக்கூடாது. என்ன வேணால் செய்கிறேன்னு சொல்லி சொல்கிற பார்த்தியா, அது மிகப்பெரிய தவறு. முட்டாளுங்க தான் அப்படி சொல்லுவாங்க, என்ன வேணால் செய்கிறேன்னு சொல்லிட்டு.
குரு எந்த ஒரு வார்த்தை சொன்னாலும் சரி, ஐயா இது எதற்காக சொல்லி நீ கேள்வி கேட்கணும்.
ம்.
புரியுதா? நான் ஒன்று சொல்கிற சொல்லி நீ செய்யக்கூடாது.
ம்.
அப்படி செஞ்சா வச்சுக்கேன், நீ வந்து குருக்காக உண்மையாக இல்லை, நீ குருக்காக நீ வந்து நடிக்கிறன்னு அர்த்தம்.
ம். ஓ!
நான் ஒன்று சொல்கிறேன்னா இது செய்யணும்னு சொல்கிறேன்னு வச்சுக்கேன், ஐயா இது எதுக்காக செய்யணும், என்ன
ஆனா குருஜி அது எல்லாருமே அப்படி இருந்துட மாட்டாங்கல்ல குருஜி.
இருக்க மாட்டாங்க. அவனுங்க வந்து எப்படி தெளிவாக கேட்டுக்கப்பா. நான் ஒரு விஷயம் செய்ய சொல்கிறேன்னு வச்சுக்கேன், நான் நன்மைக்காக செய்ய சொல்லுவேன் என்னை பொறுத்த வரைக்கும்.
ம்.
ஆனால் இருந்தாலும் நீ கேட்டு ஐயா இந்த பூஜை பண்ணால் நம்மளுக்கு பலன், இதை நான் பண்ணால் என்னங்க ஐயா எதனா பிரச்சனை வருமா, நல்லது வருமா, கெடுதல் வருமா அப்படின்னு கேட்கணும்.
ம். ம். ம்.
வாய் உள்ள அதை சொல்கிறேனே, அழுகுற குழந்தை பால் குடிக்கும், அது போல தான் நீ கேட்டால் தான் என்னால் பிறக்குமே.
ம்.
நீ கேட்கணும் முதல்ல.
ம்.
ஒரு குருநாதராக இருக்கிறியா, நான் இருக்கிறேன்னா வச்சுக்க, நீ கேட்கணும், ஐயா இது எதற்காக பயன்படும், இது என்ன பண்ணணும் அப்படின்னு நீ கேட்டால் மட்டும்தான் நான் சொல்லுவேன். ஆனால் இவனுக்கே வந்து எந்த ஒரு கேட்கறதுக்கு எந்த ஒரு விருப்பமும் இல்லை, நாம ஏன் சொல்லணும்?
ஆ.
புரியுதா? அதனால ஞாபகம் வச்சு எப்பவுமே சரி. இப்போ இது மட்டும் இல்லை வச்சுக்கேன், ஊற்றிடலாம், அழகாக ஊற்றிடலாம்.
ம்.
பாதி ஊற்றிட்டேன், பாதி மட்டும் ஊற்றிட்டா கரெக்டாக இருக்கும்.
வந்துட்டாங்க குருஜி.
அவன் ஒரு பைத்தியக்காரன்பா அவன்.
அவங்களா?
மச்சான் நீயா?
சொல்லுங்கம்மா. ஆமாம்மா.
வா மச்சான், சாப்பிட்டியா?
சாப்பிட்டோமாம்மா.
என்ன எப்படி போகுது உன் பொழப்பெல்லாம்?
பொழப்பா?
சிரிப்பாக சிரிக்குதா? ஏய் இந்த ரெண்டு பேர் போங்க அப்படியே, நான் தொப்புள் கூட அடைக்க போகிறேன். பக்கத்தில் இருக்கக்கூடாது போ.
எம்பெருமானே. குருஜி உங்கள் முகவரி சொல்லுங்கள். நீங்கள் எந்த ஊர் ஐயா? நான் சென்னையில் இருக்கிறேங்க, விழுப்புரத்தில் இருக்கிற, திண்டிவனத்தில் இருக்கிற, மூணு இடத்துல இருப்பேன் நான். நந்தகுமார் நீங்கள் கண்டிப்பாக வாங்க. நந்தகுமார் தானே, அக்னி தீட்சை வாங்கியிருக்கிறீங்க தானே? கண்டிப்பாக நீங்கள் வாங்க. என்ன சாமி எடுக்க போகிறீங்க மட்டும் சொல்லுங்கள், சரிங்களா? கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். நவீன், கவினே, நவீன் வா வா. இந்த திரி போட்டு இந்த திரி போட்டு விளக்கு ஏற்று. ஏ கம்மியாக போடு திரி, பெருசாக போடாத, நீட்டாக போடாத, நீட்டாக போ நீட்டாக போடாத. ஆ திரி கிழி அவ்வளோதான்.
என்ன இது?
பஞ்சு திரிப்பா அது, அப்படியே போடு, எண்ணெயில் ஊறும், திகு திகு திகுன்னு எரியும். யார் பூஜைப்பா, யார் அலங்காரம் பண்ணது?
நான் தான்.
அட்டே அட்டே சரியா பண்ணிக்கிறப்பா. நெத்தியில் பொட்டு பயங்கரமாக இருக்குது அம்மாவுக்கு. அக்னி அக்னி பறக்குதா?
அக்னி கிரீடம் குருஜி. ஒரு வாட்டி பார்த்தேன்.
அக்னி கிரீடமா
அதே மாரி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்த்தேன். சரி.
பண்ணு, எப்போ வந்தாலும் உன் கோயில் பண்ணு. சரியா இருக்குது பாம்மா. விளக்கேத்து. ஏ அட நான் நாசமாக போகிறவன் பத்து பைசா கூட கேட்க தெரியல பாரு உனக்கு.
குருஜி அது எது ஒரு சைடில்.
ம் ஓகே. ம் அது மரத்தை உள்ள வைத்தே கப்பலாம். இருட்டு இருட்டு விடு இருட்டு விடு இருட்டு விடு. அவங்க வந்தோடனே ம் கோழி பலி கொடுத்துட்டு இதை அடைக்கிட்டு
ம். ம். சரி.
அது கையில் போட்டு விட்டுருவோம்.
அப்படிங்களா?
ஆ உள்ளே வச்சுட்டேன், அவ்வளோதான். அவங்க வந்தோடனே கையில் கையில் கொடுத்தா அடைக்கணும். புரியுதா?
ம்.
இப்போ தெரியுதா கொடி?
ஆமா, இன்னும் போடலையே ஒண்ணும்.
ஆ அவங்க முதல்ல முழுசாக போடணும் உள்ள.
பூஜை பண்ணி
அவங்க போடக்கூடாது.
இது தமா துண்டா அது அவ்வளோ சக்தியா?
எவ்வளோ பர்சன்டேஜ் சொல்லு பார்க்கலாம். இப்போ கொடி எவ்வளோ கொடியா?
ம்.
இப்போ இவ்வளோ இப்போ கொடி வந்து எப்படின்னா இப்போது மூணு இன்ச்சு ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு கொடி ஒரு இன்ச்சு கொடி எப்படி நம்ம ஒரு தலைச்சம்புள்ள கொடி நம்ம எப்படி போடணும்னா வசிய மோகன ஆகர்ஷத்துக்கு நான் தலைச்சம்புள்ளையாக இருக்கணும், எங்கள் அம்மா தலைச்சம்புள்ளையாக இருக்கணும், எங்கள் அம்மாவை பெற்ற பொம்பளையும் தலைச்சம்புள்ளையாக இருக்கணும்.
ஓ! அப்படி இருந்தா தான் அது போட்டா தான் வேலை செய்யும்.
அப்படி போட்டால் தான் வேலை செய்யும்.
அடடா! எல்லாரும் போட்டுற முடியாது.
புரியுதா? No chance.
ஐயய்யோ!
ஞாபகம் வச்சுக்கோ. இப்போது இப்படி இது இப்போ வந்து இந்த யக்ஷினி இப்போ காதில் வந்து பேசுது பார்த்தியா?
ம்.
யக்ஷினி காதில் வந்து பேசுதுன்னா இப்படி இது பத்திரம் இப்படி இந்த கடுக்கனுக்கு பார்த்தியா?
ம்.
அப்போல்லாம் பெரிய பெரிய மந்திரவாதிங்கெல்லாம் கடுக்கன் போட்டிருப்பானுங்க.
ம்.
தகு பார்த்தியா?
ஆமா.
இப்போது இந்த கடுக்கன்லே இதை தெரிஞ்சுக்கணும். இந்த கடுக்கன்லே பொட்டி மாதிரி உள்ளது பாரு.
எங்க
இந்த பாரு இப்போ எங்குது ஓடுது பாரு, இங்கே இப்போ இந்த இதை உள்ள முடியுதா? இப்போது ஒன்றும் இல்லை, காட்டுறேன் அதை.
இந்த கம்பல்ல ரப்பர் மாரி ஒரு இது மாரி வருமே, அது சொல்றீங்களா?
ஏ இது கோல்டு, இது
உள்ள ஒண்ணு வருது.
அது ரெடி பண்ணிக்கிறது நம்ம.
ஆ.
புரியுதா? இந்த பாரு முடி வருதா?
ம், ம்.
உள்ளே வந்து உள்ளே இருக்குது பார்த்தியா? பொருள் இருக்குது பார்த்தியா? உள்ளே வந்து நம்ம பொருள் வைக்கலாம். மையத்தை உள்ளே வச்சு இந்த மையத்தை உள்ளே வச்சு அப்படி நம்ம க்ளோஸ் பண்ணிடணும்.
ஓஹோ!
அது
ஓ! பொருள் வைக்கிறதுக்கே அது மாரி இப்ப செஞ்சிருக்காங்களா குருஜி? செஞ்சு சொல்லி செஞ்சிருக்காங்க.
ஆமாம் செஞ்சது நாங்கள். ஆமாம் நான் செஞ்சது அப்படி தான்.
ஆஹாஹா.
இப்போ பொருளை உள்ளே வச்சுட்டு நம்ம அந்த கப்பை மூடிடணும். எல்லாமே கோல்டு தான். மூடிட்டு இப்போ நம்ம யக்ஷினி இல்லை காளியோ இல்லை வராகியோ நம்ம எந்த சாமி நம்ம காதில் பேசணுமோ அந்த சாமியை பூஜை பண்ணி பலி கொடுத்து நம்ம காதில் மூட்டமா அதை இப்போ மூட்டமா இப்போ மூட்டமா பெல்ட் அடிச்சோம்.
ஆவாகனம் பண்ணிடணும். ம்.
அடிச்சிட்ட பிறகு இப்போ வந்து ஆமாம் இப்போ நம்ம உள்ளே போட்டோம்னா வச்சுக்கேன்.
தண்ணி பட்டாலும் ஒண்ணும் ஆவாது. ம்.
இப்போ காதில் கடுக்கன்னு போட்டுட்டோம்னா இப்போ நம்ம இடது காதிலே வலது காதிலே போட்டால் வச்சுக்கேன்.
ம்.
இப்போ நம்ம காதை தொட்டால் ஆட்டோமேட்டிக்காக பேச ஆரம்பிச்சிடும். காதை தொட்டு நம்ம வந்து மந்திரத்தை இப்படி சொல்லணும் நம்ம.
ஓ!
இப்படி தொட்டு ஒரு ம மந்திரம் சொன்னா வச்சுங்களேன், நம்ம போய் பேச ஆரம்பிச்சிடும். என் காது ஃபுல்லாக புண்ணாக போனால் காது புண்ணாக புண்ணாயிடும். சரிதா?
ம். ஆமா குருஜி.
காது புண்ணாயிடும்.
ம்.
யக்ஷினி வாங்கினோம்னா அப்படி பட்டு தொட்டு தொட்டு சொரியணும். சொரிஞ்சாலுமே ஆட்டோமேட்டிக்காக பேச ஆரம்பிச்சிடும். ம் போதும் ரைட். புரியுதா?
புரியுது.
யக்ஷினி பேசணும்னா இவ்வளோ வேலை இருக்குது. சும்மா வந்து வந்துடாது. இவன் சாமியார் சொன்னான் யக்ஷினி வந்துடும் கிந்துரும் சொல்லிட்டு. யார் சொன்னது? உங்கள் உங்கள் குருநாதர் யார்?
குருஜி நீங்க தான் குருஜி. என் குருநாதர் நீங்க தானே குருஜி.
ஏய் பாத்தியா?
குருஜி.
அப்பயே நீ போன முதல்ல, அப்பயே போனேன்.
என்ன குருஜி? ஐயோ கடவுளே! குருஜி அவர் என்ன பண்ணாருன்னு தெரியல குருஜி. அவரு அவரோட கட்டுப்பாட்டுல இருந்தேன் குருஜி நானு அப்போ.
ம் அவன் ஐயோ ஐயோ என்ன பண்ணுறது? இப்போ அந்த ஆள் பார்த்தா நீ சொல்லு, நீ என்ன சொல்லுவ? நீ அந்த ஆளை பார்த்தனா
ஏமாத்துக்காரன்னு தான் சொல்ல முடியும். வேற என்ன சொல்றது?
ஏமா அடா பாய் மச்சான், அந்த ஆள் நடந்தா பயங்கரமாக பண்ணிக்கிறான். நான் தான் பெரிய சாமியார் சொல்லிக்கிறேன் ஆள் ஊர் ஃபுல்லாக.
ஐயோ!
ஒருத்தனை குறை சொல்லக்கூடாது எப்பவுமே. சொல்லிட்டா அவன் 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 விஷயத்தில் அவன் வந்து கை தேர்ந்தவன்.
ம்.
நான் மை விஷயத்துலையும் பேய் பிசாசுலையும் கை தேர்ந்தவன்.
ம்.
சில பேர் மூலிகையில கை தேர்ந்தவனா இருப்பான். எப்பவுமே ஒரு சாமியார் குறை சொல்கிறவன் சாமியாரே இல்லை.
ம்.
அவன் ஊரில் அவன் டானு.
ம்.
அது போல் அவன் அவன் தொழிலில் அவன் அவன் டானு.
ம்.
இப்போ நம்ம தொழிலில் எவனும் வரமாட்டான், வந்தானா போட்டு தள்ளிடுவேன். இதுதான் கதை.
<laughs> ஐயோ!
புரியுதா? ஞாபகம் வச்சுக்கோ.
கௌரி அடிக்குது குருஜி.
ஆமாம், அடிக்கும் தான். சும்மா இப்போ ஒரு மூணு மாதம் நாலு மாதம் துள்ளுவானுங்க.
ஆ.
போ போ போ, ஐயோ ஐயோ இது நம்மளுக்கு வந்து வெறி ஏறுது. இந்நாள் வரைக்கும் என் சிஷ்யருங்க என்னை விட்டு போனால் வச்சுக்க, என்கிட்டே கற்றுக்க முடியலன்னா சத்தியமாக எவன்கிட்டையும் கற்றுக்க மாட்டான்.
ம். எவன்கிட்டயும் யார்கிட்டயுமே கத்துக்க முடியாது. <laughs>
எவன்கிட்டையும் கற்றுக்க மாட்டான். நான் நான் தில்லா சொல்லுவேன். நான்
ஆனா குருஜி உங்கள மாரி யாருமே இந்த அளவுக்கு யாருமே பார்த்ததில்ல குருஜி.
பொய் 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 நடிப்பு, இது நடிப்பு, நம்ப மாட்டேன்.
நீங்க நீங்க அப்படியே குருஜி எல்லாருமே காசுக்கு ஆசைப்பட்டு இது சொல்லாமா வேணாமான்னு தெரியல குருஜி எனக்கு.
அதான் சும்மா கதை.
அப்ப எனக்கு எப்படி பண்ணீங்க அப்போ?
என்ன சொல்லு? இல்லை காசுலாம் வா, காசு என்பது பிரச்சனை இல்லைப்பா. எப்படின்னா காசு வரும். மாந்திரிகம் பொறுத்த வரைக்கும் பணம், பேர், புகழ் இது எப்போனா வரும். அதை தக்க வச்சுக்கிறவன் தான் பெரிய மந்திரவாதி. அதை தக்க வச்சு தெரியிற பத்தியா, அவன் தான் புத்திசாலி.
ம்.
தக்க வச்சுக்கணும். செம்மா குருநாதருக்கு நான் அதை குத்துருவேன் இதை குத்துருவேன் சொன்னால் சிஷியருக்கு அப்படிலாம் நீ நான் கூட தான் கொடுப்பேன்.
ம்.
புரியுதா?
ம்.
நான் இத்தனை வருஷமாக இருக்கிறேன். நான் என்ன முடியெல்லாம் வருது? பொம்பளை முடி ஏ தெரியும் ஊ முடியாது.
குருஜி எந்தில குருஜி.
என்ன முடியாம்பா? ஓஹோ, அந்த கையில் இருக்கும்.
என்ன குருஜி?
அந்த எவ்வளோ பொம்மை இருந்துச்சு. குரு குருஜி வணக்கம். எனக்கு அசுர சுபாஷ். இதில் வேறு இதில் வேறு பேர்லாம் மாற்றிட்டீங்களா சார்?
எல்லாருமே ரெண்டாம் தேதி பயிற்சிக்கு வந்துடுங்க. சரிங்களா? ரெண்டாம் தேதி பயிற்சி வந்துட்டிங்கன்னா மிக்க நன் நல்லது. இப்போ ஆஃப் அன் ஹவர் பேசிட்டுக்கிறேன். இரண்டாம் தேதி பயிற்சி வரும்பொழுது ஆதார் கார்டு ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வந்துடுங்க. காசிக்கு வரவங்க எல்லாருமே ஃப்ளைட்டில் போகிற மாதிரி இருக்கும் நம்ம. ஏன்னா இப்போ ஒரு பத்து பதினஞ்சு பேர் வந்து புக் பண்ணிட்டாங்க. அது ஆதார் கார்டு ஜெராக்ஸ் காசுலாம் கொடுத்துட்டாங்க. எல்லோரும் வரும்போது எடுத்துன்னு வந்துடுங்க. நம்ம அடுத்த மாதம் இல்லை இந்த மாதம் லாஸ்ட்டில் நம்ம போகிற மாதிரி இருக்கும். பிப்ரவரி மாதம் லாஸ்ட்டில் போகிற மாதிரி இருக்கும் போகிற மாதிரி இருக்கும்.